UIDAI இணையதளத்தை பயன்படுத்தி ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்கான கடைசி தேதியை இந்திய அரசு நீட்டித்துள்ளது. இப்போது குடிமக்கள் 14 ஜூன் 2024 வரை ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிக்கலாம் எனவும், இந்தியாவில் ஆதார் அட்டை மிகவும் அத்தியாவசியமான ஆவணமாகும். இது தனிப்பட்ட அடையாளம் உட்பட பல நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மை ஆதார் இணையதளத்தை பயன்படுத்தி குடிமக்களுக்கு ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிக்கும் வசதியையும் அரசு வழங்கியுள்ளது. ஆதார் அட்டை தகவல்களை புதுப்பிக்க குடிமக்களிடம் எந்த ஒரு கட்டணத்தையும் இணையதளம் வசூலிப்பதும் இல்லை. எனவே நீங்கள் இதுவரை உங்களுடைய ஆதார் அட்டையை புதுப்பிக்கவில்லை என்றால் 14 ஜூன் 2024 வரை உங்களுடைய ஆதார் தகவலை இலவசமாக புதுப்பிக்கலாம். புதிய ஆதார் அட்டையை வழங்குதல் அல்லது ஆதார் தகவல் மற்றும் பிற தொடர்புடைய சேவைகளை புதுப்பித்தல் உள்ளிட்ட ஆதார் அட்டை வசதிகளை UIDAI நிர்வகிக்கிறது. எனவே ஆதார் அட்டை வைத்திருக்கும் மற்றும் ஆதார் புதுப்பிக்க சேவை மையத்திற்கும் செல்லாமல் இணையதளம் வாயிலாகவே புதுப்பித்தும் கொள்ளலாம். ஆதார் அட்டை இலவசமாக புதுப்பிக்க கடைசி தேதி முன்னதாக 15 டிசம்பர் 2023 ஆக இருந்தது. ஆனால் இப்போது UIDAI அதிகாரப்பூர்வமாக தங்களுடைய இணையதளத்தில் ஒரு அறிவிப்பை பகிர்ந்துள்ளது. அதில் கடைசி தேதியை 14 ஜூன் 2024 வரை நீடித்தும் உள்ளது. எனவே இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி பொதுமக்கள் தங்களுடைய ஆதார் அட்டையை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் எனவும், இல்லையென்றால் உங்களுடைய ஆதார் அட்டை செல்லாதாகிவிடும் எனவும் கூறப்பட்டுள்ளது.